அக்கா அக்கா என்று யாரோ கூப்பிடுவது கேட்க தம்பி காத்தவராயன்தான் வந்திருக்கிறான் என்று யூகித்தவளாய் கதவை திறந்தாள் நாகம்மா. காத்தவராயன் அக்காவை பார்த்தான். அவள் முன்னைவிட பொலிவாய் கவலையில்லாமல் இருப்பது போல் தெரிந்தது. அக்காவை கட்டி கொடுத்து ஐந்தாறு வருஷமாய் பிள்ளையில்லாமல் போக புருஷன் முதற்கொண்டு எல்லோரும் மலடியெனச் சொல்லாத குறையாய் திட்ட காத்தவராயன்தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லுவான். நம்ம குலதெய்வம் அங்காளம்மா உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டா, நிச்சயம் உனக்கு ஒரு குழந்தையை கொடுப்பா. இதை அவள் நிறைவேற்றி கொடுத்தாள்னா அவ வாசலிலே கிடாய் வெட்டி பொங்கல் வைக்கிறேன் என்று அக்காவுக்காக நேர்த்திக்கடனும் நேர்ந்திருந்தான். அவன் வேண்டியது பலித்தது போல் அக்காவுக்கு பெண் குழந்தை பிறந்தது. சங்கவின்னு அதுக்கு பேரு. இப்ப மூணாம் வகுப்பு படிக்குது. போன தடவை பை நிறைய பலகாரமாய் அவன் வந்தபோது அதுக்கு அம்மை போட்டிருக்க ஒன்றும் கொடுக்காமல் அப்படியே திரும்பி போயிருந்தான் காத்தவராயன். மருமக குட்டிக்கு அம்மை இறங்கி தண்ணியெல்லாம் ஊத்திட்டியாக்கா? மூணு தண்ணி ஊத்தியாச்சு என்றவள் அவன் கையில் ஆட்டுக்குட்டி இருந்ததால் உள்ளே வரச் சொல்ல யோசித்து, இதென்னப்பா ஆட்டுக்குட்டி என்று கேட்டாள். மறந்துட்டியாக்கா, உனக்கு பிள்ளை பிறந்தா நம்ம அம்மன் கோவிலுக்கு கிடாய் வெட்டுறதா நேர்ந்தேன்ல. உன் மக பிறந்தும் எட்டு வருஷமாச்சு. ஏழை கடன் ஏழு வருஷம்னு சொல்வாங்க, ஏழையும் தாண்டிருச்சு. சங்கவிக்குட்டிக்கும் அம்மை வேறு போட்டிருச்சு. அந்த அம்மன் தான் அதிலிருந்தும் காப்பாத்தி கொடுத்திருக்கா. இனிமேலும் இந்த கடனை செலுத்த தாமதிக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆறு மாசத்துக்கு முன்னாலே என் ஆடு குட்டி போட்டுச்சு. அது குறா குட்டியா இல்லாம கடாய் குட்டியா இருந்தா அதையே வளர்த்து அம்மனுக்கு பலி கொடுக்கறதுன்னு நினைச்சேன். கிடாய் குட்டி தான் ஆறு மாதமா பால் குடிச்சிச்சு. மூணு நாளைக்கு முன்னாலே தான் பால் குடி மறந்துச்சு. ரோட்டு ஓரமா என் கடை இருக்கிறது உனக்கு தெரியுமே. துருதுருன்னு தெரிகிற இந்த குட்டியை என்னாலே பாதுகாப்பா வளர்க்க முடியலை. தெய்வத்துக்கு நேர்ந்தது நொண்டியா குருடா போயிடக்கூடாது. அத்தான் கிட்டையும் சொன்னேன், சரிடா வளர்த்து வெட்டுவோம்டான்னாரு. இந்தா பிடி என்று ஆட்டுக்குட்டியை அக்காளிடம் நீட்டினான் காத்தவராயன். வீட்டிலிருந்து வெளியே வந்த சங்கவி, ஹையா ஆட்டுக்குட்டி என்ன அழகா இருக்கு என்று ஓடி வந்தாள். மருமக பொண்ணே, இனிமே இதை நீதான் வளர்க்கப் போறே என்றான் காத்தவராயன். அவன் மடியிலிருந்து மே மே என்று கத்திக்கொண்டே ஆட்டுக்குட்டி சங்கவியை கண்டதும் அமைதியாய் இருந்தது. சங்கவி அதன் முதுகை தொட்டு பார்த்தாள். அம்மாவின் பட்டுப்புடவையை தொட்டது போல் மிருதுவாய் இருந்தது. பால் வெள்ளையும் கருப்புமாய் பின்னி பிணைந்த அதன் தோற்றம் அவளை கொள்ளை கொண்டு விட்டது. அதன் நீண்ட காது மடல்களையும் நிமிர்ந்திருக்கும் கருப்பு வாலையும் பிடித்து பிடித்து பார்த்தாள்.
ஆட்டுக்குட்டியை கொடுக்கிறே, என் வீட்டுக்காரரும் சரின்னு சொன்னதாய் சொல்ற. சின்ன குட்டியா இருக்கு, இது என்ன சாப்பிடும், எப்படி வளர்க்கணும்னு விபரமா சொல்லிட்டு போப்பா என்றாள் நாகம்மா. அக்கா, இப்போ ஒன்று ரெண்டு பல்லு போட்டிருக்கு இதுக்கு, அதனால இலைத்தலையை நொறு நொறுன்னு கடிக்கும். அதோட நாம் சாப்பிடுற எதையும் கொடுக்கலாம், வடிச்ச தண்ணி கூட குடிக்கும். இட்லி சாப்பிடுமா மாமா? நீ சாப்பிடுற எல்லாம் சாப்பிடும். போதுமா குட்டி என்று சங்கவியை வாரியெடுத்து நெற்றியில் முத்தமிட்டான். காத்தவராயனும் சங்கவியும் ஆட்டுக்குட்டியை கொட்டத்திலுள்ள ஒரு முளைக்கொம்பில் கட்டினார்கள். மாமா, முத முதல்ல பால் கொடுப்போமா என்றாள் சங்கவி. கொண்டாத்தா. பால் வந்து சேர்ந்தது. அதை ஒரு சிறு வாளியில் ஊற்றி வைக்க முதலில் மூக்கு நுனியில் ருசி பார்த்து நல்லா இருக்கு என்று எல்லோரிடமும் சொல்வது போல் தலையை தூக்கிச் சொல்லிவிட்டு முழுதையும் குடித்து முடித்தது. அதன் தாடையில் பால் வழிந்தோடியது. சங்கவி தன் கையால் அதன் தாடையை துடைத்தாள். மாமா புறப்பட்டு போன பின்பு சங்கவி ரொம்ப நேரத்தை கொட்டத்தில்தான் கழித்தாள். புத்தகத்தோடு ஆட்டுக்குட்டி எதிரே வந்து உட்கார்ந்து விடுவாள். ஏண்டி அதுக்கென்ன பாடமா நடத்துற என்று அதட்டுவாள் நாகம்மா. நான் எந்த எழுத்தை சொன்னாலும் அது ஒரே எழுத்தை தான்மா திரும்ப திரும்ப சொல்லுது. என்ன எழுத்துடி? ஆவல் மேலிட மகளை பார்த்தாள் நாகம்மா. எல்லாத்துக்கும் மேனுதான்மா சொல்லுது. நாகம்மாவுக்கு சிரிப்பு பொத்துக்கொண்டு வந்தது. அம்மாவை ஏமாற்றியதில் சங்கவியும் சிரித்து தீர்த்தாள். ஆட்டுக்குட்டியின் வாலிப்பும் அது இங்குமங்கும் குதிக்கும் அழகும் எல்லோரின் கவனத்தையும் சுண்டி இழுத்தது. நாகம்மா புருஷன் ராமசாமி அதுக்கு ரெண்டு இலைத்தலையை கொண்டாந்து போடுறதோடு சரி, அப்புறமா கண்டுக்கிறதே இல்லை. நம்ம பிள்ளை ஆட்டுக்குட்டியோடு ரொம்ப பிரியமா இருக்குன்னு புருஷன்ட்ட சொல்லக்கூட பயம் அவளுக்கு. கொல்லையிலிருந்து தலைவாசல் வரை சங்கவி முன்னால் ஓட ஆட்டுக்குட்டி பின்னால் ஓடும். நாகம்மாவுக்கு என்னடி ஆட்டுக்குட்டியை வீட்டுக்குள்ளே ஓட விடுற என்று மகளை தடுக்கத் தோணவே இல்லை. ஒரு பிள்ளையாட்டம்ல துள்ளி துள்ளி ஓடுது என்று மூக்கில் விரலை வைப்பாள். அடுப்படியிலும் சங்கவிக்குச் சமமா நின்னு அவள் கொடுக்கறதை அது சாப்பிடுற போது கூட அதை விரட்டவும் அவளுக்கு மனம் வரவில்லை. ஆனால் புருஷன் இருக்கும் போது மட்டும் ஆடு கொட்டத்தில் இருக்கும்படியாய் பார்த்து கொள்வாள் நாகம்மா. சங்கவி படிக்கிற பள்ளிக்கூடம் ஊரை தாண்டி இருந்தது. அவள் பள்ளிக்கூடம் புறப்படும் போது இதுவும் அவளுடன் புறப்பட்டது. தன்னோடு படிக்கிற சிறுமிகளுக்கெல்லாம் தன் ஆட்டுக்குட்டியை அறிமுகம் செய்து வைத்தாள். அது எல்லோரையும் ஒருமுறை பார்த்துவிட்டு சங்கவியின் பின்னால் நடந்து போகும். அவள் பள்ளிக்கு புறப்படுவதை கொட்டத்தில் நின்றபடி பார்க்கும். அவள் ஊதாப்பாவாடை தெரிந்ததும் கயிறை அறுத்து கொண்டு பாயப் பார்க்கும். அடியே சீக்கிரம் வாடி என்று மற்ற சிறுமிகள் அவசரப்படுத்த நான் சாயந்தரமா உன்னை கூட்டிட்டு போறேன் என்று சங்கவி ஆட்டுக்குட்டியை சமாதானப்படுத்திவிட்டு புறப்படுவாள். அவள் கொஞ்சம் தூரம் நகன்றதும் ரெண்டு கால்களையும் உயரத் தூக்கி தூக்கி குதிக்கும். நேரமாச்சும்மா, நான் பார்த்துக்கிறேன் என்று சின்ன கம்பால் ஆட்டுக்குட்டியை அடிப்பாள் நாகம்மா. அடிக்காதேம்மா என்று திரும்பி திரும்பி பார்த்தபடி செல்வாள் சங்கவி. ஒரு நாள் சங்கவியும் சிறுமிகளும் பாதி வழி போய்க் கொண்டிருந்த போது மே மே என்று சத்தம் தொடர திரும்பி பார்த்தார்கள். அந்த ஆட்டுக்குட்டி தான் ஓடி வந்து கொண்டிருந்தது. இதென்னடி இவளிட்ட இப்படி ஃப்ரெண்டாயிருக்கு, இதுக்கும் வகுப்புல ஒரு சீட் கொடுத்துட சொல்லுவோமா? அப்படின்னா பேரு கேட்பாங்களே என்ற ஒருத்தி கேலியாகச் சிரித்தாள். அவ்வளவுதான், ஆளுக்காள் ஆட்டுக்குட்டிக்கு பேர் வைக்க ஆரம்பித்தார்கள். ராமுக்குட்டி என்றாள் ஒருத்தி. ஏண்டி ராமுவாத்தியார் உன்னை அடிக்கிறார்னு தானே அந்த பேர் வைக்கிற? முத்துக்குட்டி, இந்த பெயரை சொல்லி நாம எப்பவாவது கூப்பிட முத்துச்சரம் டீச்சரு மொத்த வருவாங்கடி. மீனாக்குட்டி, ஏண்டி என் பேரையா வைக்கிற? கடைசியா ராசுக்குட்டி என்று சங்கவி வைத்த பேரையே ஆட்டுக்குட்டிக்கு வைத்து விடுவதாக அவர்களுக்குள் முடிவானது. ராசுக்குட்டி வந்து ஒரு வருடம் முடியப் போகிறது. அதன் தலையில் கொம்புகள் முளைப்பதற்கான அறிகுறி தெரிந்தது. அடியே சங்கவி, ஆட்டுக்குட்டிக்கு கொம்பு முளைக்கப் போகுது, முன்னாடி மாதிரி அதிட்டே பழகாதே, முட்டித் தள்ளிடும், நாகம்மா மகளை எச்சரித்தாள். உன்னை நான் முட்டுவேனா? உன் அம்மா பேச்சை கேட்காதே என்பது போல் ராசுக்குட்டி சங்கவியை பார்த்தது. அம்மா சொல்றது உண்மைதான். ராசுக்குட்டி இப்ப நல்லா வளர்ந்துருச்சு. கால்களெல்லாம் நீளம் நீளமாய் தெரியுது. வாயை திறந்தா ரெண்டு வரிசைக்கும் பல் நெடுகத் தெரியுது என்று வியந்தாள் சங்கவி. கொம்பு வளர்ந்ததும் வீட்டுக்கு புதிதாய் வரும் ஆட்களையெல்லாம் முட்டித் தள்ளியது ராசுக்குட்டி. அன்று காத்தவராயன் வந்தபோதும் அதுதான் நடந்தது. நான் வளர்த்த குட்டி என்மேலே பாஞ்சிருச்சே, வளர்த்த கடா மார்லே பாயும்னு சும்மாவா சொன்னாங்க என்று அங்கலாய்த்தான் காத்தவராயன். நாகம்மா அந்த காட்சியை பார்த்து சிரித்தாள். அக்கா, இந்த வருஷம் ஆட்டை வெட்டிரலாம். சாமிக்கு நேர்ந்த கிடாய்னா சும்மாவா? கொழு கொழுன்னு வளர்ந்துருச்சேக்கா. நானா வளர்த்தேன்? உன் மருமக பொண்ணுல வளர்த்துச்சு. அப்போது சங்கவியும் அவர்களோடு வந்து சேர்ந்து கொண்டாள். ஏக்கா, இந்த தம்பிக்கு ஒன்று மட்டும் செய்யுக்கா. என்னப்பா? ஆட்டை வெட்டினதும் ஈரலை வதக்கி மருமகப் பொண்ணுக்கு கொடுக்கறதோடு எனக்கும் கொஞ்சம் கொடு. உனக்கு இல்லாமலா? அப்போது பார்த்து சங்கவி ஏதோ சைகை செய்ய ராசுக்குட்டி ஓடி வந்து காத்தவராயன் தொடையில் முட்டியது. என் ஈரலை கேட்டியாடா என்று கேட்பது போலிருந்தது அதன் பார்வை. சங்கவிதான்பா ஏவி விடுறா. இது நில்லுன்னு சொன்னா அது நிக்குது, இது போன்னு சொன்னா அது போகுது. சின்ன பிள்ளைக்கா என்ற காத்தவராயன் புறப்பட்டான்.
ஒரு நாள் பள்ளிக்கூடம் விட்டு வருகிற போது தொலைவில் நாகம்மாவோடு நின்ற ஆட்டுக்குட்டி ராசுக்குட்டி என்று சங்கவியும் சிறுமிகளும் கத்த நாலுகால் பாய்ச்சலில் வேங்கை புலியாய் வயல்களில் தாவி ரோட்டிற்கு வந்து அவர்களோடு கலந்தது. அதன் வேகத்தை மெச்சிய ஒரு சிறுமி, இத பாருடி சங்கவி, அது என்னதான் உம்மேல பாசமாய் இருந்தாலும் அதை ஒரு நாள் வெட்டித்தான் சாப்பிட போறீங்க என்றாள். என்னடி சொல்ற என்று ஆத்திரப்பட்ட சங்கவி சொன்னவளின் பிடரியை பிடித்தாள். விடுடி சங்கவி, அவளை விற்று பிடியை தளரவிட்டாள் சங்கவி. நிதானமா நான் சொல்றதை கேளு. வெயில் கொளுத்துதுடி, அந்த மரத்தடிக்கு போய் பேசுவோம். எல்லோரும் மரத்தடிக்குச் சென்றார்கள். அது ஒரு ஆலமரம். அடிக்கும் காற்று இதமாய் இருந்தது. ராசுக்குட்டி நிழலில் தெரிந்த புற்களை மேயத் தொடங்கியது. போன வருஷம் குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட போனோமா, ஆடு வெட்டுற இடத்துக்கு வரக்கூடாதுன்னு என் அம்மா தடுத்துருச்சு. மறைஞ்சிருந்து பார்த்தேன். ஆட்டை என்ன செய்யறாங்க? மாலை போட்டு அங்கே இழுத்துட்டு வர்றாங்க. ஒரு பெரிய அருவாளை தலைக்கு மேலே ஓங்கியபடி ஒரு ஆளு நிக்கிறாரு. குண்டாவிலே மஞ்சத்தண்ணி இருக்கு. அதை அள்ளி ஆட்டுத்தலையிலே தெளிக்கிறான் ஒரு ஆள். அப்ப பாரு, அந்த ஆடு ஒரு சிலுப்பு சிலுக்குது. ஒரு ஆளு அதன் தலையை கயிறை கட்டி இழுக்கிறான். இன்னொரு ஆளு முன்னத்து காலை பிடிச்சிக்கிறான். அப்புறம் அப்புறம் சொல்லுடி சொல்லு. சொன்னா யாரும் மயக்கம் போட்டுற மாட்டீங்களே. இல்லை சொல்லு. சங்கவிக்கு தலை சுற்றி கொண்டு வருவது போலிருந்தது. டனால்னு ஒரு சத்தம். ஆட்டுத்தலை தனியாய் போயிருச்சு. ஒரே ரத்தம். அப்புறம் யாருமே பேசவில்லை. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கொஞ்ச நேர மௌனத்திற்கு பிறகு, வெட்டாம ஒரு ஆட்டை கூட விடமாட்டாங்களா என்று கேட்டாள் சங்கவி. மஞ்சத்தண்ணி ஊத்துனதும் சிலுக்காம ஒரு ஆடு நின்னுச்சுடி, இழுத்துட்டு போயா, வெட்ட மாட்டேன்னு பூசாரி விரட்டுனதை பார்த்தேன். சங்கவியின் சின்னஞ்சிறு மூளையில் அவள் கடைசியாகச் சொல்லியது பதிந்தது. ராசுக்குட்டி மேலே தண்ணியை ஊத்தி ஊத்தி பழக்கி சிலுக்காம ஆக்கிடலாம் என்று முடிவெடுத்தாள் சங்கவி. அன்று முதல் தண்ணீர் கண்ட இடமெல்லாம் ராசுக்குட்டி மேல் அள்ளித் தெளிக்காமல் அவள் போனதே இல்லை. ஆரம்பத்தில் ஒவ்வொரு தடவைக்கும் சிலிர்த்த ராசுக்குட்டி பின்னாடி சிலிர்க்காமல் நின்றதை பார்த்து கைதட்டி மகிழ்வாள். ஊர் கிணற்றிலே பொண்டுக தண்ணீர் இறைக்கிற போதெல்லாம் ஒரு வாளி தண்ணீர் வாங்கி ராசுக்குட்டி தலையில் ஊற்ற அவள் தவறுவதே இல்லை. உன் ராசுக்குட்டிக்கு சளி பிடிக்கப் போகுதுடி என்று யாராவது சொன்னால் கூட அவள் காதில் போட்டுக்கொள்வதில்லை. மாசி பிறந்தது. திருவிழாவுக்கு வரும்படி தம்பிக்கு சொல்லிவிட்டாள் நாகம்மா. காத்தவராயனும் ஒரு நாள் முன்னதாக வந்து சேர்ந்தான். கிடாய் வெட்டுக்கு வேண்டிய எல்லா சாமான்களையும் தயார் செய்தாள் நாகம்மா. கூடமாட உதவி செய்த சங்கவி, அம்மா ராசுக்குட்டியை வெட்ட வேண்டாமா என்று கெஞ்சிக் கொண்டே இருந்தாள். என்ன சொன்னாலும் சமாதானமாகாத மகளிடம், அம்மனுக்கு நேர்ந்ததை செய்யணும்டா, அடுத்து ஒரு குட்டி வாங்கித் தரேன், கவலைப்படாதே என்று ஆசுவாசப்படுத்தி பார்த்தாள். இருந்தாலும் சங்கவியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தபடியே இருந்தது.
அன்று இரவு தூக்கத்தில் கூட என் ராசுக்குட்டியை வெட்டாதீங்க என்று அலறி எழுந்தாள். புருஷனுக்குத் தெரியாமல் மகளை அழைத்துப் போய் கொட்டத்தில் லைட்டடித்து ராசுக்குட்டி உயிரோடு நிற்பதை காண்பித்தாள் நாகம்மா. தெய்வமே, இந்த காரியத்தை எப்படி நிறைவேற்றப் போறேன் என்று நொந்து கொண்டாள் நாகம்மா. மறுநாள் மதியம் உச்சி வெயிலில் வண்டி பூட்டப்பட்டது. வெயிலை பார்க்காமல் புறப்பட்டால்தான் கோயில் போய்ச் சேர முடியும். வெளியே வேடிக்கை பார்க்கணும், நான் கடைசியாத்தான் இருப்பேன் என்று அடம் பிடித்தாள் சங்கவி. ராசுக்குட்டி நடந்து போவதை பார்த்துக்கிட்டே வரணுங்கிறதுக்காகத்தான் அவ்வாறு கேட்டாள். அவள் சொல்லியபடி கடைசியாய் சங்கவியை ஏற்றிவிட்டு ராசுக்குட்டியின் கயிற்றை பிடித்தபடி வந்து கொண்டிருந்தான் காத்தவராயன். அங்காளம்மன் கோயிலில் இந்த வருஷம் அப்படியொரு கூட்டம். தொடர்ச்சியான மழை, ஆற்றிலும் வெள்ளம். அதனால் கிராமங்களில் செழிப்பு. அம்மன் கோவிலைச் சுற்றி நின்ற மாட்டு வண்டிகள் ஐநூறுக்கு மேலிருக்கும். கோயிலுக்குள் வடமேற்கு மூலையில் தங்க இடம் கிடைத்தது. தென்னை மரம் ஒன்றிருந்தது. அதில் ராசுக்குட்டியை கட்டினான் காத்தவராயன். பாரி வேட்டையான அன்று கோயிலில் இருந்து குதிரை வாகனத்தில் ஈஸ்வரரும் சிங்க வாகனத்தில் அம்மனும் புறப்பட்டு ஊர் சுற்றி ஆற்றில் இறங்குவார்கள். கரகாட்டமும் நடக்கும். வேடிக்கை பார்க்க சங்கவியை அழைத்தான் காத்தவராயன். வரமாட்டேன், இங்கேதான் இருப்பேன் என்ற சங்கவி மாமா போனதும் தென்னை மரத்தடியில் நின்றிருந்த ராசுக்குட்டி பக்கத்திலே போய் உட்கார்ந்து விட்டாள். கொட்ட கொட்ட விழிச்சுக்கிட்டே இருந்தவளை நாகம்மாதான் கொண்டு போய் படுக்க வைத்தாள். காலையில் நாகம்மா எழுந்து பொங்கல் வைக்கத் தொடங்கினாள். பொங்கலை வைத்து இறக்கியதும் காத்தவராயன் ராசுக்குட்டியை அவிழ்த்து கையில் பிடித்தபடி வந்தான். குண்டா சட்டி நிறைய மஞ்சத்தண்ணியை நிரப்பி தன் இக்கலில் வைத்தாள் நாகம்மா. ராமசாமி ஆட்டின் கழுத்தில் மாலையை போட அது மிரண்டு போய் பார்த்தது. நீ ஒன்னும் வரவேண்டாம் என்று மகளை தடுத்து நிறுத்தி நடந்தார் ராமசாமி. சங்கவி பின்னாலே பதுங்கியபடியாய் போனாள். நாகம்மா ஆடு வெட்டும் இடத்தில் மஞ்சத்தண்ணி குண்டாவை வைத்துவிட்டு எட்ட வந்து நின்று கொண்டாள். அவள் பின்னாடி மகள் நிற்பதைக் கண்டதும் உங்க அப்பன் கண்டா அடிப்பாரே என்று பின்னுக்கு இழுத்தாள். ஆடு வெட்டுமிடத்தை பார்த்தாள் சங்கவி. கொம்புக்கிடையில் கயிறை கொடுத்து ஆட்டின் தலையை ஏந்த தயாராயிருந்தான் ஒரு ஆள். முன்கால்களை பின்னுக்கு இழுக்க தயாராயிருந்தான் மற்றொரு ஆள். அரிவாளை தலைக்கு நேரே பிடித்தபடி நின்றான் பூசாரி. காத்தவராயன் ராசுக்குட்டியை அமுக்கி பிடிக்க ராமசாமி மஞ்சத்தண்ணியை இரண்டு கையாலும் அள்ளி அதன் தலையில் தெளித்தார். பார்த்து கொண்டிருந்த சங்கவிக்கு அன்றொரு நாள் ஆலமரத்தடியில் தோழி சொன்னது நினைவுக்கு வர கண்களை இருட்டிக் கொண்டு வந்தது. அப்புறமென்ன, ஆடு ஒரு சிலிர்ப்பு சிலிர்க்கும். சிலிர்த்தால் கண்ணிமைக்கும் நேரத்தில் அது நடந்துவிடும். சங்கவி தன்மேல் சாய்வது போல் உணர்ந்தாள் நாகம்மா. சாஞ்சுக்கடி என்று சொல்லிவிட்டு ஆடு வெட்டப்படப் போவதை பார்த்தாள்.
மஞ்சத்தண்ணி தெளிக்கப்பட்ட ஆடு சிலிர்க்காமல் அசைவற்று நின்றது. ராமசாமி மறுபடியும் மஞ்சத்தண்ணியை தெளித்தார். ஆடு தலையை கூட ஆட்டவுமில்லை, சிலிர்க்கவும் இல்லை. நாகம்மா கைகளை பிசைந்து கொண்டாள். உன் ஆட்டை வெட்ட மாட்டேன், ஏதோ குறை வச்சிருக்கே என்றான் பூசாரி. மகள் தடங்கல் பண்ணிக்கிட்டே இருந்தாளே, அதனாலே இருக்குமோ? நாகம்மா மனம் கலங்கினாள். என் மருமகப் பொண்ணு வாழையடி வாழையா நல்லா வாழ நான் நேர்ந்துகிட்டது. லேசா சிலுத்தாலும் வெட்டிருங்க பூசாரி என்றான் காத்தவராயன். எனக்காடா புத்தி சொல்ற? போடா, ஆட்டை வெயிலிலே கொஞ்சம் காட்டிட்டு மறுபடி கொண்டா என்றான் பூசாரி. போடா, அவர் சொல்றாருல்ல, அப்படி போய் அப்புறம் பிடிச்சிட்டு வா என்றார் ராமசாமி. காத்தவராயன் ஆட்டை பிடித்து கொண்டு ரோட்டோரமாய் சென்றான். ஐயோ, நம்ம மக விழுந்துட்டாங்க, நான் என்ன செய்வேன் என்று பதறி துடித்தாள் நாகம்மா. ராமசாமி ஓடி வந்தார். மகள் அசைவற்று கிடப்பதை பார்த்தார். அவர் கண்களில் கண்ணீர் திரண்டு கொண்டு வந்தது. ஏய்யா பதறீங்க? காத்தோட்டமா அந்த பிள்ளையார் கோயில் திண்டுல கொண்டு போய் போட்டு தண்ணி தெளியுங்க. சங்கவியை அங்கே கொண்டு போய் கிடத்தினார்கள். கண்கள் மூடியிருந்தன. உடம்பில் எந்தவித அசைவும் தெரியவில்லை. வாயை திறக்கவே முடியவில்லை. முகத்தில் தண்ணீர் தெளித்தார்கள். எந்தவித மாற்றமும் தெரியவில்லை. ஏங்க, என் மகளுக்கு என்னவோ செய்யுது, ஒரு வேனை பிடியுங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிருவோம். நாகம்மா படபடத்தாள். ராமசாமி துண்டாலே மகள் நெற்றியில் வீசினார். அவர்களை சுற்றி ஒரு கூட்டமே கூடிவிட்டது. அப்போது பார்த்து மே மே என்று சத்தம் வர, சத்தம் கேட்ட மாத்திரத்தில் சங்கவியின் உடம்பில் அசைவு ஏற்படுவதைக் கண்டார் பெரியவர் ஒருவர். எப்ப ஆடு கத்துற போதெல்லாம் இந்த பிள்ளை உடம்பு அசையுதே என்றார் அவர். ராமசாமியும் கவனிக்கத் தொடங்கினார். அந்த குரலை கேட்ட நாகம்மா, அந்த ஆடு நம்ம ராசுக்குட்டிதாங்க என்றாள் கணவனிடம். ஏமா உங்க ஆடா? வளர்ப்பாடா? ஆமாங்கய்யா, என் மக வளர்த்த ஆடுங்கய்யா என்றாள் நாகம்மா. கூட்டத்துக்குள் என்ன நடக்குதென முண்டியடித்து பார்த்த காத்தவராயன் சங்கவி அசைவற்று கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். என் மருமகப் பொண்ணுக்கு என்ன ஆச்சு? காத்தவராயா, ஆடு எங்கேடா? கத்தினார் ராமசாமி. அது ஒரே ஓட்டமா இங்கே வந்துருச்சு, அதை பிடிக்கத்தான் இங்கே வந்தேன். வழிவிடுங்கய்யா, அந்த ஆடு என்ன செய்யுதுன்னு பாப்போம் என்றார் பெரியவர். சங்கவி பக்கத்தில் வந்த ஆடு மே மே என்று கத்திக்கொண்டே அவளை சுற்றி சுற்றி வந்தது. தன் மூக்கால் சங்கவி முகத்தை உரசி மே மே என கத்தியது. சங்கவியின் மூடிய இமைகளில் அசைவு தெரிந்தது. பொண்ணு பிழைச்சிரும்யா, கண்ணு திறக்கப் போகுது என்றார் பெரியவர். சங்கவியின் கண்கள் மெல்ல மெல்ல திறந்தன. ராமசாமிக்கு உயிர் வந்தது போலிருந்தது. ரெண்டும் உயிருக்கு உயிரா பழகிருக்கு போல. அதனாலே ஆத்தா இது உயிரை வாங்க விரும்பலை, இரக்கம் உள்ளவளையா வா, பிள்ளையையும் ஆட்டையையும் கூட்டிட்டு போங்க என்றார் பெரியவர். அதிர்ச்சியில் எழுந்த சங்கவி, என் ராசுக்குட்டியை வெட்டிட்டீங்களா என்று வீறிட்டாள். வெட்டலிடா, அது உன் பக்கத்திலேதான் இருக்கு என்று மகளின் கையை எடுத்து ஆட்டின் தலையில் வைத்தார் ராமசாமி.
கோவிலுக்கு வந்த ஜனம் ஒரு அதிசயமாய் ஆட்டையும் சங்கவியையும் முண்டியடித்துப் பார்த்தது. எங்களுக்காக வந்த சொந்த பந்தங்களா? உங்க எல்லாத்துக்கும் காய்கறிச் சாப்பாட்டை கமகமக்க போடப் போறேன். என் மருமகப் பொண்ணை வாழ்த்திச் சாப்பிட்டுதான் போகணும் என்று கையெடுத்துக் கும்பிட்டான் காத்தவராயன். வந்த இடத்திலே பிள்ளை பிழைச்சதே போதும்யா, எந்த சாப்பாடா இருந்தா என்ன? அன்று மாலை புறப்பட்ட மற்ற மாட்டு வண்டிகளின் மேலெல்லாம் ஆட்டின் செப்பைகள் காய, சங்கவிக்குட்டி பிடித்த ராசுக்குட்டி வண்டி மாட்டின் கழுத்துமணிக்கேற்ப குதி போட்டுப் போய்க் கொண்டிருந்தது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.